அனைவருக்கும் வணக்கம். அல்ஹுதா nursery and primary school Rajapalayam and the Eye Foundation கண் மருத்துவமனை திருநெல்வேலி இணைந்து நடத்திய கண் மருத்துவ முகாம் ராஜபாளையத்தில் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. இதில் வந்து ஏராளமான மக்கள் வந்து கலந்து கொண்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸும் கொஞ்சம் பேர் கலந்து கொண்டாங்க. நம்மளுடைய ஐ ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நாற்பது வருஷமாக இருக்குது. திருநெல்வேலியில் வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக நம்ம வந்து சேவைகளை தொடங்கி வழங்கி கொண்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலோட மோட்டிவ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேஷண்ட்டும் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஒரு கேஷ் இல்லை அந்த ஒரு சுச்சுவேஷனை வெளியே போகக்கூடாது. அந்த மாதிரி நம்மளோட சர்வீஸும் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு முனைப்பில் நாங்கள் ராஜபாளையம் அல்குதா ஸ்கூலில் வந்து நம்ம கேம்ப் பண்ணோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாமே நல்ல விதமாக ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. லோக்கலில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ விளம்பரம் அண்ட் பேனர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. மற்ற இடத்தோட நம்ம இந்த கேம்பில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இவ்வளோ எனக்கு தெரிஞ்சு நான் பண்ண கேம்ப்லேயே இந்த கேம்பில் தான் வந்து ஹையஸ்ட் ஓபி மக்கள் பொதுமக்கள் வந்து அதிகமாக கலந்து கொண்டது வந்து அவ்வளோ ஆர்வமாக ஒவ்வொருத்தவங்களும் எல்லாருமே அவங்க பக்கத்து வீட்டு உள்ளவங்க எல்லாத்தையுமே கூட்டு வந்து அழகாக வந்து எல்லாருமே எந்தவித சலசலப்பும் இல்லாமல் பொறுமையாக அவங்க நிம்மதியாக எல்லாருமே பார்த்துட்டு போனாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இதே சேவையை வந்து நாங்கள் தொடங்கி எல்லாத்தையுமே கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இந்த கேம்ப் மூலியமாக பயன்பெற்ற நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு மினிமம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர், அதில் யாராவது நீங்கள் கோஆர்டினேட் பண்ணி அந்த ஆறு பேர் சேர்ந்து நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணாலோ இல்லை ஒரு ஆள் எனக்கு கால் பண்ணி நாங்கள் ஆறு பேர் சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கால் பண்ணாலோ உங்களுக்கு த ஐ ஃபவுண்டேஷன் திருநெல்வேலியிலிருந்து உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். உங்களை கூட்டு வந்து உங்களை இறக்கி விடுறது ஃபுல்லாமே எங்களோட பொறுப்பு. அங்கே வந்து உங்களுக்கு என்னென்ன எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் உங்களை கவனிச்சுக்கிறதும் எங்களுடைய டீம் வந்து உங்களை கவனிச்சுக்கிடுவாங்க. நம்ம திருநெல்வேலி ஐ ஃபவுண்டேஷனில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள சிகிச்சை முறைகளும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜியில் தான் இருக்கும். ஆனால் ப பணத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். துட்டு கொடுத்து நீங்கள் என்ன ஒரு ஃபுல் அமௌண்ட் கொடுத்து நீங்கள் என்ன ஒரு சிகிச்சை பெற முடியுமோ அதை கம்மியான அமௌண்ட்டில் ஒரு பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா நம்ம ஐ ஃபவுண்டேஷனை மட்டும் தான் பண்ண முடியும். அதுக்கு நாங்கள் உங்களுக்கு கேரண்டியாக இருக்கிறோம். மற்ற கண்ணாடிக்கு ஆர்டர் கொடுத்துருப்பீங்க, அதுவுமே உங்களை பத்து நாளில் வந்து உங்களை வந்து சேரும். அதுவும் இல்லாமல் இந்த எங்களோட கவனிப்பு இங்கே அல்குதா இந்த நர்சரி பிரைமரி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் வந்து நல்லபடியாக எங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அனைவருக்கும் நன்றி. வேறு.